இதமான வார்த்தைகளை கண்டுபிடிக்க பிரசங்கி வகை தேடினானா. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஜனங்களுக்கு இதமான வார்த்தைகளை பேசணும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு பிரசங்கி வகை தேடினானா. ஆனா ஞானிகளின் வாக்கியங்கள் எப்படி இருக்குமா? தாற்றுக்கோல் போலவும் சங்க தலைவர்களால் அறையப்பட்ட ஆணிகள் போலவும் இருக்கிறது. அப்படின்னா என்னங்க இது? தாற்றுக்கோல் என்ன தெரியுமா உங்களுக்கு? என்ன, மாடு போகும்போது சரியா போகலன்னா பின்னால் குச்சி வச்சு குத்துவாங்க குத்துவாங்க. இதுக்கு பேர் தான் தாற்றுக்கோல், ஒழுங்கப்ப அப்படின்னு சொல்லி. இப்போ ஞானிகளின் வார்த்தை தாற்றுக்கோல் போலவும் சங்க தலைவர்களால் அறையப்பட்ட ஆணிகள் போலவும் இருக்கு. எதமான வார்த்தைகளும் சரி, ஆணியால் அறையப்பட்ட மாதிரி உள்ள வார்த்தையும் சரி, ரெண்டும் ஒரே மேய்ப்பனால் அருளப்பட்டது. இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்த சீஷரிடத்துல ஸ்ட்ராங்கா பேசினார், ஆணி அறையிற மாதிரி பேசினார். அப்படி பேசினால்தான் சீஷர்களே அநேகர் இந்த உபதேசத்தை எவன் கேட்பான், இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பாருன்னு ஓடியே போயிட்டாங்க. அது யாருடைய வார்த்தையை பேசினார் இயேசு? பிதாவுடைய வார்த்தையை பேசினார். ரெண்டும் ஆண்டவரால் கொடுக்கப்பட்டதுதான். இப்ப உங்களுக்கு எதமான வாக்கு வேணுமா, ஆணி அடிச்ச மாதிரி வேணுமா? ஸ்ட்ராங்கா பேசினா பரிசுத்தம் அடைவீங்க, எதமா பேசுனீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க, அவ்வளவுதான். ஆசீர்வாதம் வேணுமா, பரிசுத்தம் வேணுமா? எங்க பரிசுத்தத்தை தேடினா ஆசீர்வாதம் தானா வருங்க.